எப்ப வேணும்? இப்ப வாங்கிட்டு வந்துருவா.
ஐயோ வேணாங்க, நீங்க வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வாங்க. அப்புறம் அந்த புடவை.
கண்மணி, இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
அது இல்லைங்க, அந்த புடவை.
கண்மணி, இத பாரு, சொல்லிட்டல, அது எப்படி வாங்கிட்டு வரணும் மட்டும் பாரு. புடவை சைஸ் என்ன?
சைஸா? என்ன சொல்றீங்க?
இல்ல, நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ போனை வை. பாய்.
எங்க என்ன இவரு புடவை சைஸ் எல்லாம் கேக்குறாரு? அது சரி, புடவை எதுக்குன்னு அவரும் கேட்கல, என்னையும் சொல்ல விடல. சரி, வாங்கிட்டு வரட்டும்.
எதுக்குடா இப்ப சிரிக்கிற?
என்ன அண்ணி ஆசையா புடவை வாங்கி தர்றீங்களான்னு கேட்டா இப்படியா சைஸ் என்ன சைஸ் என்னன்னு கேட்டு சொதப்புவ? இப்படிதான் டெய்லி அண்ணிக்கிட்ட கேட்டு பல்பு வாங்குறியா?